Mutton biryani. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெக்கை வச்சு தான் செய்ய. மட்டன் அப்போல்லாம் நல்லா நம்ம ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அரிசி ஊற போட்டுக்கலாம். மட்டன் அப்போல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது மட்டன் பிரியாணிக்கு என்னென்ன பொருள் தேவைன்றது, வெங்காயம் எடுத்திருக்கு, தக்காளி எடுத்திருக்கு, மட்டன் எடுத்திருக்கு, உப்பு எடுத்திருக்கு, லெமன் எடுத்திருக்கு, ஆயில் எடுத்திருக்கு, பச்சை மிளகா, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு சேமாக தான் அரைச்சிருக்கு, மிளகாத்தூள் எடுத்திருக்கு, தயிர் எடுத்திருக்கு, நெய் எடுத்திருக்கு, பட்டை கிராம் மசாலா பார்த்தீங்கன்னாக்கா கிராம்பு எடுத்திருக்கு, ஏலக்காய் எடுத்திருக்கு, பட்டை எடுத்திருக்கு, பிரியாணி இலை எடுத்திருக்கு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 600 ml oil ஊற்ற போகிறோம். இது காட்டுப்போம். பட்டை கிராம் மசாலா நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு ஒரு கிராம் நம்ம போட்டிருக்கோம். நம்ம 3 கிராம் ஏலக்காய், 3 கிராம் கிராம், 3 கிராம் தேவைக்கு போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 400 கிராம் போடுவோம். நம்ம வந்து 1 200 எடுத்துருக்கோம், போட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக கலராக வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து கலரானா தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாகவே தெரியும். பிரியாணியோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் ஒரு 30 கிராம் அளவுக்கு போட்டுக்கிறோம். மல்லி ஒரு புடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமாக தான் போட்டிருக்கோம். அண்ணா வந்து பார்த்தோன்னா பிரியாணி கற்றுக்கிறதுக்காக தான் வந்திருக்காப்புல. அண்ணன் வந்து சென்னையிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபராக வந்திருக்காப்புல, பிரியாணி கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காப்புல. இது வாங்க. மிளகாத்தூள் வந்து ஆயிலே போட்டால் தான் நம்மளுக்கு வந்து கலர், ஃபுட் கலர் எதுவும் போடாமல் இருக்கலாம். அதனால் ஆயிலே போட்டுக்குருவோம். மிளகாத்தூள் வந்து 30 கிராம் அளவுக்கு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இஞ்சி 300 கிராம், பூண்டு 150 கிராம். நம்மளுக்கு நல்லா மசாலா வாடையெல்லாம் போய் நல்லா ரெடியாக இருக்குது. தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி பார்த்தோன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 400 கிராம் போடுவோம். நம்ம வந்து 1 200 வச்சுருக்கோம், போட்டுக்கிறோம். கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு போட்டுட்டா சரியாக இருக்கும். 3 கிலோவுக்கு 200 ml ஊற்றுவோம். நம்ம 600 ml ஊற்றிக்கிறோம். நம்ம மட்டனை போட்டுக்கிறோம். நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து 1.5 படி தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து இதில் ஒரு படி எடுத்திருக்கோம். இதில் வந்து ஃபுல்லாக எடுத்துருக்கு. நம்ம 1.5 படி தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி ஊற்றணும். 1.5 படி தண்ணி ஊற்றணும்னா ரெண்டாவது ரவுண்ட் ஊற்றிக்கிடுவோம். நம்ம வந்து மட்டன் வேக வைக்கிறதுக்காக மூடி போட்டுக்குருவோம். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம சிம்மில் வச்சுட்டா நம்மளுக்கு நம்ம ஸ்பீடாக வந்துடும் கறி.
இப்போ வந்து நம்ம ஸ்லிம் பண்ணி வச்சாதான் நம்மளுக்கு வந்து கறி வந்து ஸ்பீடாக வேகும். நம்ம ஸ்லிம் பண்ணி வச்சுக்கிறோம். கறி பாருங்கள், நம்மளுக்கு அருமையாக வந்துச்சு பாருங்கள். பாருங்கள், பஞ்சு பஞ்சாக வருது. நம்ம வந்து கறி வேகிறதுக்காக வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து வைக்கல, இல்லை கரெக்டாக இருந்துச்சு. தண்ணி லைட்டாக இழுத்துருச்சு. நமக்கு லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு மட்டன் அருமையாக வந்துக்குச்சு. அரிசி போட்டுக்கிறோம்.
திரும்ப திரும்ப பேசாத, உள்ளதானே வைக்க கூடாது. நான் அங்கிட்டு கார்ல
நம்மளுக்கு உப்பு உப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க.
சொல்லுப்பா.
நம்மளுக்கு வந்து பிரியாணி பாருங்க, தம் போடுற பதம் வந்துருச்சு. இறக்கி தம் போட்டுக்கிறோம். ஊற்றிக்கிறோம். எடுக்க நெய் வந்து 100 ml ஊற்றிக்கிறோம்.
இந்த கட்டையை தூக்கி போட்டியா? போதும்பா. சரி, சட்டையை கலட்டுங்க, சட்டையை கலட்டு, சட்டையை.
நம்மளுக்கு வந்து தம்மு வந்து ஒரு 20 நிமிஷம் தம்மில் இருந்தால் போதும், அருமையாக ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு. தம் அடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சுத்தமாக தண்ணி இல்லை, அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க மட்டன் பிரியாணி. நம்மளுக்கு பிரியாணி பாருங்க, சும்மா பல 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 பலன்னு மட்டன் பிரியாணி.
ஆ அப்போ இருப்பா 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 கொஞ்சம் ஆ
எனக்கும் மட்டன் போடுறீங்க.
பீஸ் வைக்கணும்.
ஆ பார்த்து ஊட்டி விடுங்க.
இது ஊட்டி விடுறேன், ஊட்டி.
இது இல்லை அப்பா வர எலும்பு விட்ருங்க, எலும்பு விட்ருங்க.
சூப்பரா இருக்கு.
அப்பா, இவளுக்கு கொஞ்சமா கேளுமா.
சாப்பாடுலாம் உங்கள் அப்பா சாப்பிடுவாரு தான்.
சாப்பிடு.
இருங்க, அவங்க பீஸ் வைக்கணும்.
பார்த்துருங்க.
அம்மா சுத்தி போச்சு.
தயிர் வகை
தயிர் எங்கே இருக்கு? தயிர் வர
அங்க இருக்கு.
நான் வைக்கிற விடுங்க போய் வைக்க.
இல்லைங்களா? எங்கே இருக்கு? எங்கே இருக்கு?
பண்ற
அங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாப்பிடாத, சாப்பிடாத, என்ன பண்ண, இது வைக்கணும்.
இது கண்டு இல்லையா?
நான் இது பண்ண, நீயா சாப்பிடு. நான் வச்சுக்கிறேன். அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஊருமா
உனக்கு
சாப்பிடு போ, சாப்பிடு போ, சாப்பிடு போ, சாப்பிடு போ, சாப்பிடு போ, சாப்பிடு.
சூப்பர், சூப்பர், அருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா.
பிரியாணி நல்லா இருக்குது, சூப்பராக செஞ்சுக்கிறாங்க, நல்லா இருக்குது. நான் சென்னையிலேருந்து வந்துக்கிறேன். சரி பிரியாணி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இந்த லொக்கேஷன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, நீட்டாக இது பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்குது. உங்கள் வீட்டில் வாட்டி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்கு.
வேறு லெவல் இருக்குங்க டேஸ்ட்டு. பிரியாணி எல்லாம் பார்த்தோன்னா மட்டன் வந்து பார்த்தோன்னா அப்படியே பூ மாதிரி அருமையாக வந்துருக்குதுங்க. மதுரை மல்லிப்பூ மாதிரி அருமையாக வந்துருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஒரு மக்களே, நம்மளுக்கு இதே மாதிரி வீடியோ இயற்கையான தேடி தேடி வரும். பாய். வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.